ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்து வருஷத்துக்கு பிறகு ரஞ்சி டிராஃபியில் மும்பை அணி பார்த்திங்க அப்படின்னா ஒரு மரண தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஆனால் வந்து இதற்கும் காரணம் வந்து rohit sharma தான் அப்படின்னு அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இதற்கு முன்னதான் வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் இந்தியா வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க. அதனால் வந்து ரெண்டு விதத்தில் வந்து நம்ம வந்து அவமானத்தை வந்து சந்தித்தோம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் வந்து ரெண்டு முறை கைப்பற்றின பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து திரும்ப கைப்பற்ற முடியலை. ரெண்டு முறையாக வந்து ஆஸ்திரேலியா நாட்டுக்கு போயிட்டு சொந்த மண்ணில் வச்சு ஆஸ்திரேலியாவுக்கு வந்து மரணடியை நம்ம வந்து கொடுத்தோம். அதில் வந்து ஒரு முறை பார்த்திங்கன்னா virat kohli வந்து பும்ரா இல்லாமலே வந்து இந்திய அணியை வந்து ஜெயிக்க வச்சார். இன்னொரு புறம் வந்து ரஹானே பார்த்திங்க அப்படின்னா யங் பிளேயர்ஸை வச்சு இந்திய அணியை வந்து ஜெயிக்க வச்சார். ஆனால் வந்து ரோஹித் கிட்ட ஒரு பெஸ்ட்டான டீம் இருந்த போதிலுமே கூட அவரால் வந்து டீம் வந்து ஜெயிக்க வைக்க முடியலை. அதே மாதிரி கடைசி டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவரே வந்து நான் ஃபார்ம் அவுட்டில் இருக்கேன், யங்ஸ்டரே வந்து ஆடட்டும், நான் வந்து அவங்களுக்கு வந்து தடையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்திங்க அப்படின்னா வந்து பதவியும் வந்து அதாவது அந்த மேட்ச்லேயும் வந்து ஆடலை. சேம் டைம் வந்து பதவி விலகுவார், ரோஹித் இனிமேல் ஆட மாட்டார், ஓய்வு அறிவிக்க போகிறார் அப்படின்னு எதிர்பார்த்தப்ப சடனாக வந்து rohit sharma என்ன சொன்னார்னா, ஓய்வு வாங்கக்கூடிய பிளான்லாம் இப்போதைக்கு என்கிட்ட வந்து கிடையாது, தொடர்ந்து வந்து நான் வந்து ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். உடனே வந்து கம்பீர் வந்து எப்படியாச்சும் வந்து ரோஹித்தை வந்து வெளில அனுப்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய பங்குக்கு வந்து ஒரு பிளான் ஒன்று வந்து போட்டார். அதில் வந்து அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து ஆடுங்க, நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடணும், சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சி டிராஃபியில் நீங்கள் ஆடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக நான் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனோட அதனால் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ரஞ்சி டிராஃபியில் ஆட வந்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து virat kohli யும் பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆட போகிறார். அப்போ வந்து உள்ளூர் போட்டிகளில் இந்த மாதிரி ஆடும் பொழுது டச்சிலே வந்திருப்பாங்க. அது வந்து அடுத்தடுத்த டெஸ்ட் தொடர்களில் நம்ம பிளேயர்ஸ் வந்து திரும்ப ஃபார்முக்கு வருவதற்கு வந்து முக்கியமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி சூழலில் தான் rohit sharma வந்து மும்பை அணியில் வந்து ஆடினார். ரோஹித் உள்ளே வந்ததுனால பதினேழு வயசு பையன் ஒருத்தரை, நல்லா ஆடிட்டு இருந்த பிளேயர் ஒருத்தரை ஆயுஷ் மாத்திரை பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அனுப்புனாங்க. அப்போ வந்து மும்பைக்கும் ஜம்மு காஷ்மீர் அணிக்கும் இடையான போட்டி வந்து நடந்துச்சு. இதில் வந்து முதல் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து வெறும் ஒற்றை இலக்க ரன்களில் வந்து அவுட் ஆயிருப்பார். ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து வெறும் இருபத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் சேர்த்திருப்பார். சில சிக்ஸ் அடிச்சிருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு வந்து ஃபார்மில் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த போட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் மும்பை வந்து வெறும் நூற்றி இருபது ரன்களுக்கு வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. கடைசி நேரத்தில் ஷர்துல் தாக்கூர் மட்டும் சிறப்பாக ஆடி அரை சதம் வந்து அடிச்சிருப்பார். அதனால தான் வந்து ஓரளவுக்கு நூற்றி இருபதாச்சும் வந்தாங்க. இல்லைனா நூறு ரன்களுக்குள்ளே மும்பை வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து வந்து ஜம்மு காஷ்மீர் அணி அவங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இரநூத்தி ஆறு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இதனால் வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து பின்தங்கிய நிலையில தான் மும்பை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுலேயும் வந்து பொறுப்பாக ஆடாமல் வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரன்களுக்கு வந்து மும்பை வந்து ஆல் அவுட் ஆனாங்க. அந்த ரெண்டாவது இன்னிங்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த கடைசி இடத்துல ஒரு எட்டாவது வரிசையில் களமிறங்கக்கூடிய ஷர்துல் தாக்கூர் வந்து சதம் அடித்து நூற்றி பத்தொம்போது ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். பத்தாவது இடத்துல வந்து களமிறங்கின தனுஷ் கோட்டியான் வந்து அறுபத்தஞ்சு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அப்போ யோசிச்சு பாருங்க, மொத்த ரன்னே இரநூத்தி தொண்ணூறு தான். அதில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நூற்றி நூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அடித்தது. அப்போ வந்து மொத்த பேட்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து சொதப்பியிருப்பாங்க. இதனால் வந்து ஜம்மு காஷ்மீர் அணி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இலக்கை வந்து எட்டிட்டாங்க. இதனால் ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த ரஞ்சி டிராஃபி வரலாற்றில் மும்பை வந்து ஜம்மு காஷ்மீர் அணிக்கிட்ட படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இதில் வந்து ரோஹித்தை ஏன் குறை சொல்கிறாங்க அப்படின்னா, ஆயுஷ் மாத்ரே வந்து அவர் வந்து பதினேழு வயசு தான் அவருக்கு வந்து ஆகுது. ஆனால் அவர் வந்து இந்த ரஞ்சி டிராஃபியில் வந்து அதிகமான ரன்கள் வந்து சேர்த்திருந்தார். மும்பையில் வந்து தொடர்ந்து வந்து ஹாஃப் செஞ்சுரி செஞ்சுரின்னு அடிச்சுட்டு வந்தார். ஆனால் வந்து அவரை தூக்கிட்டு அவருக்கு மாற்றாக தான் வந்து ரோஹித் ஓப்பனிங் ஆட வச்சாங்க. அப்போ வந்து இவரும் நல்லா ஆடலை, ஆல்ரெடி நல்லா ஆடின பிளேயரையும் ஆட விடலை. அப்போ வந்து இந்த தோல்விக்கும் காரணம் வந்து ரோஹித் தான். அவர் உடனடியாக வந்து பதவி விலகி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் தொடர்ந்து வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹித்தும் வந்து ரஞ்சி டிராஃபி வந்து சரியாக போகலை அப்படின்னா டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.